நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று கூறின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வழியை தேடி செல்வோம். அது ஒரு மரண வீடு. பத்து வயது சிறுவன் மரித்து போனான். ஊரார் கூடி வந்து ஒப்பாரி வைத்தனர். சவப்பெட்டி தயாரானது. சிறுவனை குளிப்பாட்டி பெட்டியில் கிடத்தினர். ஆயர் தன் வேதாகமத்தை திறந்து வசனம் ஒன்றை வாசிக்க ஆரம்பித்தார். சவப்பெட்டியில் சிறு அசைவு ஏற்பட்டது. மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து அழ ஆரம்பித்தான். அங்கு நின்றிருந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். மரணத்தை குறித்தும் நித்தியத்தை குறித்தும் சிந்தித்தவர்களாக தங்கள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். மரித்தவனாக காணப்பட்ட சிறுவனே ஐவன் புரோக்னாவ். இளவயதில் ரூசோ, வால்டர் போன்றவர்களுடைய புத்தகத்தை படித்து வாழ்க்கையை பற்றி மிகவும் குழப்பமுள்ளவராக காணப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நாள் புதிய ஏற்பாட்டை திறந்தார். அங்கே ஒரு வசனம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். மீண்டும் மீண்டும் படித்தார். இன்னும் சில பக்கங்களை புரட்டினார். அங்கே இன்னொரு வசனம் அவர் மனதில் கிரியை செய்தது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இந்த வசனத்தையும் தன் குழந்தை பிராய நிகழ்வையும் ஒப்பிட்டு பார்த்தார். கிறிஸ்துவே வாழ்விற்கான வழி என்பதை அறிந்த தன் வாழ்வை அவர் கரத்தில் கொடுத்தார். இதை போன்று வாழ்வில் வழி தெரியாமல் அலைந்த தன் சொந்த நாடான ரஷ்ய நாட்டு மக்களை நினைத்து அவர் உள்ளம் வேதனை அடைந்தது. அவர்களுக்கும் இயேசுவை பற்றி அறிவிக்க ஆவல் கொண்டார். வேதாகம கல்லூரி ஒன்றை ஆரம்பித்து அநேக ஊழியர்களை எழும்பச் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷ்ய சமய விடுதலை அடைந்ததால் ரஷ்ய இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன் யூனியன் என்பதின் தலைவரானார். எனினும் இவர் பலமுறை சிறைப்பிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறைப்பிடிக்கப்பட்ட இவர் சிறையிலேயே சித்திரவதைகளை அனுபவித்து கிறிஸ்துவின் நிமித்தம் இரத்த சாட்சியானார். அன்பரே, இயேசுவே வழி என்று அறியாதவர்களுக்கு வழிகாட்ட முன் வருவோமா? இயேசுவை தேடி இங்கும் அங்கும் ஓடாதே, இயேசுவை பார்க்க உன் இதயத்தை திற என்று வேதாகம நண்பன் வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டுகிறார். ஆண்டவரே, நீரே வழி என்று அறியாதவர்களுக்கு வழிகாட்ட என்னை கருவியாக எடுத்து பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.